Hi dears, welcome back to the channel. Twelfth நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டு பேராமெடிக்கல் கோர்சஸ்க்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? பேராமெடிக்கல் கோர்சஸில் B S C courses, diploma courses, degree courses, so இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது. பட் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் டுவெல்த்தில் வந்து என்ன குரூப் எடுத்து படிச்சிருக்கணும், ஸோ எவ்வளோ பெர்சன்டேஜ் வந்து மார்க் எடுத்திருக்கணும், யாரெல்லாம் எலிஜிபிள், அண்ட் டோட்டல் நிறைய கோர்சஸ் இருக்குது. பட் எல்லா கோர்சஸ்க்குமே எல்லாரும் அப்ளை பண்ண முடியுமா? ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களால் பார்க்க முடியும். துணை மருத்துவம் சார்ந்த எந்த ஒரு கோர்சஸ்க்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய பெர்சன்டேஜ் வந்து above forty or forty five இருக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கம்யூனிட்டி வைஸாக பார்க்கும்போது O C, P C, P C M, M B C, D N C, so இந்த மாதிரி கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட பெர்சன்டேஜ் வந்து above forty to forty five இருக்கணும். அதுவே எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, ஸோ இந்த மாதிரி கம்யூனிட்டி பீப்புள்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா அதுக்கும் குறைவாக உங்கள் மார்க் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாகவே வந்து கவர்மெண்ட்ல வந்து சீட் கிடைக்கும். பேராமெடிக்கல் கோர்சஸ் பொறுத்தளவு டோட்டல் பத்தொன்பது கோர்சஸ் இருக்கு. உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சை பொறுத்து உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும். ஸோ இதுவே உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் ஹை லெவலில் இருக்கும்போது நீங்கள் செலக்ட் பண்ண பெஸ்ட் காலேஜஸ், பெஸ்ட் கோர்சஸ் கிடைக்கும். அண்ட் கொஞ்சம் வந்து மீடியம் ரேஞ்சில் இருக்கும்போது நீங்கள் நிறைய காலேஜஸ், கோர்சஸ் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்சை பொறுத்து உங்களுக்கு வந்து காலேஜ் கிடைக்கும். அண்ட் கோர்சஸ் பொறுத்தளவு B Pharm courses, B S L P courses and B optometry courses, இந்த மூணு கோர்சஸ்ல எந்த கோர்சஸ் நீங்கள் அப்ளை பண்ணணும்னாலும் ஸோ எல்லாருமே குரூப் ஒவ்வொரு குரூப் எடுத்து படிச்சிருப்பீங்க. Computer science, maths, biology, otherwise vocational, இந்த மாதிரி நிறைய குரூப் எடுத்து படிச்சிருப்பீங்க. நீங்கள் என்ன குரூப் எடுத்து படிச்சிருந்தாலும் பட் இந்த மெயின் சப்ஜெக்ட் வந்து உங்களுடைய குரூப்ல இருந்தால் நீங்கள் எல்லாரும் வந்து துணை மருத்துவம் சார்ந்த ஸோ இந்த கோர்சஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். For example physics, chemistry, biology எடுத்து படிச்சிருக்கணும். Otherwise physics, chemistry, botany, zoology எடுத்து படிச்சிருக்கணும். Otherwise physics, chemistry, maths, so இந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தா நீங்கள் இந்த B Pharm courses, B S L P courses and B optometry courses, இந்த எந்த கோர்சஸ்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அண்ட் ரிமைனிங் இருக்க கோர்சஸ், இந்த B Pharm courses, B S L P and B optometry, இந்த கோர்சஸ் தவிர ரிமைனிங் இருக்க courses, for example B S C medical laboratory technology and B S C radiology and cardiac technology and physician assistant and physiotherapy, இந்த மாதிரி கிளினிக்கல் நியூட்ரிஷன், இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்கு. ஸோ அதோட வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து கமெண்ட்ல கொடுக்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பேராமெடிக்கல் கோர்சஸ்ல வரக்கூடிய டிகிரி கோர்சஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ அந்த கோர்சஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஸோ நீங்கள் வந்து மெயின் சப்ஜெக்டாக வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடுத்து படிச்சிருக்கணும். Otherwise physics, chemistry, botany, zoology, so இந்த மெயின் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருந்தா ஸோ நீங்கள் எல்லாமே இந்த மூணு கோர்சஸ் தவிர ரிமைனிங் இருக்க கோர்சஸ்க்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியும். அண்ட் இந்த கேட்டகரியில் யாரெல்லாம் வர்றாங்கன்னு சொல்லி பார்த்தா, அதாவது பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது maths group and science group students தான் ஸோ இந்த கோர்சஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த கோர்சஸ்க்கு எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து science group, maths group, computer science, so இந்த கேட்டகரியில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா, ஸோ இது வரைக்கும் தெரியலனாலும் ஸோ இப்போதைக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச அளவு வந்து அப்ளை பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய மார்க் பொறுத்தளவு ஸோ எபோவ் ஒன் செவன்ட்டிக்கு மேலே இருக்கும்போது உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல வந்து சீட் கிடைக்க சான்சஸ் இருக்கு. ஸோ இதுவே வந்து கம்பல்சரியாக இந்த மார்க் இருக்கணும்னு சொல்லி பார்க்கும்போது one eighty to two hundred வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பெஸ்ட்டான காலேஜஸ், பெஸ்ட்டான கோர்சஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கு கீழே கம்மியாக இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து செகண்ட் வந்து டிப்ளமோ கோர்சஸ், சர்டிஃபிகேட் கோர்சஸ், இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது. அது கண்டிப்பாக கிடைக்கும். For example S C, S T, S C இந்த மாதிரி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்தளவு உங்களுடைய கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் இருந்தாலும் சீட் கிடைக்கும். அண்ட் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். தொடர்ந்து பேராமெடிக்கல் பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting. Thank you.